என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கீரைக்கு மருந்தடிக்கிறதா அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதாவது வந்து பார்த்திங்க அப்படின்னா, நம்ம சிறுகீரை முளைக்கீரை ரெண்டு பாத்தி விட்டுருந்தோம். அந்த விதை அந்த ரெண்டு பாத்தியும் புளிச்சக்கீரை விட்டுருந்ததுனால அந்த புளிச்சக்கீரை விதை வந்து அழுவியே போச்சு சுத்தமாக. ஏன் அழுவி போச்சு அப்படின்னா, அந்த பழைய விதை நான் சொல்லியிருந்தேன், தெளிக்கும் போதே சொல்லியிருந்தேன், 1 கிலோ விதையை தான் அந்த ரெண்டு பாத்தியுமே தெளிச்சிருந்தேன். அப்படி தெளிச்சுமே விதை வருதுன்னு பார்த்தேன், ஆனால் வரல, அது அப்படியே வீணாக போச்சு. அது மட்டும் இல்லாமல் அந்த விதை தெளிச்சதுலேருந்தே மழை திருச்சியில் கிட்டத்தட்ட நீங்கள் பார்த்துருப்பீங்க, 16, 17, 18, 18ஆம் தேதி வரலுமே ஃபுல்லாக திருச்சியில் மழை, விடாத மழை. 2 நாளாக அடித்ததில் விதையே பாதிக்கு பாதி தான் தேர்ந்துச்சு. கீரை விதை ஃபுல்லாக சிறுகீரைலாம் ரொம்ப அடிபட்டு போயிடுச்சு. அங்கிட்டு இருக்கிறது முளைக்கீரை அதெல்லாம் என்னடா இவ்வளோ கீரை பச பசன்னு இருக்குன்னு நினைக்காதீங்க. அந்த செலவு பூரா எல்லாம் வலிக்க கீரை, எல்லாம் வலிக்க. நான் அது உங்களுக்கு பக்கத்தில் போய் காட்டுறேன். வலிக்க கீரை எல்லாம் முளைச்சி போச்சு. அது அப்படியே நான் ஃப்ரண்ட் கேமராவில் ரியர் கேமரா திருப்பி காமிக்கிறேன் பாருங்கள். சிறுகீரை முளைக்கீரை எல்லாத்துக்கும் மருந்து அடிச்சிட்டேன். இது என்ன ஏன் எப்படி மருந்து வச்சுருக்கேன் அப்படின்னா, இப்போ இது உரம் போட்டேன், நேற்று உரம் போட்டேன். அன்றைக்கி அடித்த வெயிலில் காஞ்சி போச்சு. உங்களுக்கு புள்ளி புள்ளியாக தெரியுது பாருங்க. அதெல்லாம் உரம். என்ன உரம் போட்டேன் அப்படின்னா, காம்ப்ளெக்ஸ் போட்டிருக்கேன். காம்ப்ளெக்ஸ் வந்து கிட்டத்தட்ட ஒரு முக்கால் மூட்டை போட்டிருக்கேன். இப்போ இது வந்து மேட்டு பகுதி அப்படிங்கிறனால கொஞ்சம் புள்ளி புள்ளியாக இருக்குது. மற்றபடி தண்ணி இருந்த இடம் புல்லாம் பூரா உரம் கரைஞ்சிருச்சு. ஒரு சில மேட்டு பகுதியில் மட்டுமே அந்த மாதிரி இருக்குது. அடுத்த தண்ணியில் விட்டால் கரைஞ்சிரும் அதுவுமே. இப்போ நேற்று நம்ம தண்ணி விட்டதுனால அன்னைக்கே வெயில் பார்த்திங்க அப்படின்னா ஒரு சில இதெல்லாம் காஞ்சி போச்சு. பார்த்தீங்கன்னா தெரியும், தண்ணி விட்டு ஒரு நாள் கூட ஆகலை, காஞ்சி போச்சு. இப்போ இந்த சிறுகீரை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அடிபட்டு போச்சு. தெளிச்சதே 8 பார்த்தேன், அதுலேயும் அடிபட்டு போச்சு. 2 கிலோ விதை தெளிச்சிருந்தேன், அதுவும் அடிபட்டு போச்சு. ஏன்னா திருச்சியில் 2-3 நாளாக மழை, உங்களுக்கே தெரியும். 16, 17, 18 இந்த 3 நாளுமே மழை. 2 நாளாக வச்சுக்கோங்களேன், 2 நாள் மழை. இப்போ இது ரொம்ப பச பச இருக்குது, முளைக்கிற தேருமே அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். என்னடா இவ்வளோ நெருக்க முளைச்சிருக்குன்ட்டு. இதுவுமே நெருக்க முளைக்கலைங்க. ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா வலிக்க. வலிக்கன்னா என்னென்னா, இந்த பாருங்க, இது ஃபுல்லாக களை தான். இந்த இதுதான் ஃபுல்லாக முளைச்சி கிடக்குது. இதை களை எடுத்து தேத்துறது இது. இதில் ஒன்று எங்கனைக்கு எங்கன ஏதாவது ஒன்று தான் கீரை வந்திருக்கு. இதை களை எடுக்க சொல்லியிருக்கேன். இப்போ களை வந்து பார்த்திங்க அப்படின்னா எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இன்னையிலேருந்து எடுக்க ஆரம்பிச்சேன். அந்த சின்ன பாத்திரம் இருக்குது பார்த்தீங்களா, இதுக்கு என்ன மருந்து அடித்தேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சாப் பவுட்ரு. சாப் பவுட்ரு கீரை குரன் மருந்து இருக்குது பார்த்தீங்களா, அதை தான் அடிச்சிருக்கேன். கீரை குரன் ஒரு 15 ml, இது ஒரு 10 கிராம் இருக்கும். ஸ்டாதின் பவுட்ரு, ஸ்டாதினே சாப் பவுட்ரு ஒரு 10 கிராம் ஒரு ட்ரம்முக்கு. ஃபுல்லாக வலிக்க தான். இதில் 1 2 தான் வந்து கீரை தேரும். மித்தது எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். ஃபுல்லாக வலிக்க கீரை தான். அடிக்கிற வெயிலுக்கும் இந்த மழைக்கும் விதை முளைக்கல, ஃபுல்லாக வலிக்க வலிக்கக்கீரை நாங்கள் வலிக்கன்னு தான் சொல்லுவோம். வலிக்கக்கீரையாக முளைச்சி போச்சு. இதுவுமே ஒரு சில பேர்லாம் நான் அந்த வலிக்கக்கீரையுமே கடைஞ்சி சாப்பிட்ருக்காங்க, உடலுக்கு நல்லது அப்படின்னு சொல்லிட்டு, உடம்புக்கு நல்லதுன்னு சொல்லிட்டு நான் நிறையா வெளியே பார்த்துருக்கேன். ஆனால் நான் இன்ன வரலுமே சாப்பிட்டது இல்லைங்க. நான் இன்ன வரலுமே சாப்பிட்டதில்லை. இப்போ இது வரலுமே எடுத்திருக்காங்க, அந்த பாத்தி வரலும் எடுத்திருக்காங்க. சும்மா அதெல்லாம் அந்த 3 பாத்தியும் பேர் பரவலாக வளர்த்துனாங்க. இதுக்கு அங்கிட்டு தான் வந்து நிறைய வலிக்க இருக்கும். இப்போ கீரை கம்மியாக இருக்கும், ஆனால் வலிக்க நிறையா இருக்கும். இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா இந்த பாத்திரத்துக்கு இங்கிட்டு எடுத்துருக்குது, உங்களுக்கு தெரியும். இந்த இதுலேயே பாருங்கள், அது அப்படியே வந்து இங்கே வந்து இது இப்படி இருக்கா, ஃபுல்லாக வலிக்க இருக்குது. ஃபுல்லாக வலிக்க எடுக்கணும். இதுக்கே ஒரு பாத்திக்கு 2 ஆள் ஒரு நாளைக்கு ஆகுது. அதே போல் இதுலேயுமே நிறைய வலிக்க தான் முளைச்சிருக்கு. இதனால தான் ஒவ்வொரு விவசாயம் கீரை விட்ற விவசாயி பூரா வந்து நஷ்டமாகறதெல்லாம். நான் நிறைய பேர் வீடியோவில் ஒரு சில வீடியோலையும் பார்த்துருப்பாங்க. இதுக்கு முன்னாடி ஒரு சில வீடியோவில் கூட என்ன விதையெல்லாம் வரப்பெல்லாம் வந்துருக்குன்ட்டு, வரப்பெல்லாம் வலிக்க வர்ண பவன் போட்ட விதை இதெல்லாம். அந்த கீரைக்கு என்ன மறந்துடுச்சுன்னு உங்களுக்கு சொல்லியிருக்கேன் நினைக்கிறேன். சாப் பவுட்ரு இந்த அங்கே வச்சுருக்கேன் நான். அப்புறம் சாப் பவுட்ரு இருக்குது. சாப் பவுட்ரும் கீரைக்குரான் மருந்து. கீரைக்குரான் இல்லை அப்படின்னா நீங்கள் பர்ஃபெக்சல் சூப்பர் அடிக்கலாம். ஏதோ ஒரு 15 ml ஒரு 10 கிராம் பவுட்ரு, அவ்வளோதான். வேறு எதுவும் நான் அடிக்க மாட்டேன், அவ்வளோதான். இப்போ இந்த மருந்தை இதோட அடித்தது தான். இது எதுக்கு அடித்தேன் அப்படின்னா, இந்த வலிக்க இருக்குது பார்த்தீங்களா, இதில் புழு நல்லா மண்டும். அந்த புழுவை விரட்டுறதுக்கு தான் இப்போ அடிச்சிருக்கேன். மேபி இதை எடுத்துட்டாங்க அப்படின்னா சீக்கிரம் நெக்ஸ்ட்டு இன்னொரு மருந்து. இப்போ இது ஒரு 1.5 இன்ச்சு இருக்கும். மண்ணை விட்டு ஒரு 4 தலை வந்துருச்சு. 4 தலை வந்ததுக்கப்புறம் தான் உரமே போடணும். உரம் போட்டு மறுநாளே மருந்து அடிக்கலை அப்படின்னா அந்த மாதிரி பூச்சி விழுந்துடும். கீரை எல்லாம் கீரைக்கெல்லாம் பூச்சி விழுந்துடும். அதாவது என்னோடய காட்டுக்கு பிறகு நான் சாவடி பண்ணுற காட்டில் பூச்சி விழுந்துடும். இதே மித்த காட்டிலலாம் ஒரு சில காட்டிலலாம் நான் பார்த்துருக்கேன் பூச்சி விழுகலை. இதுக்கு மட்டும்தான் அப்படி விழுகுது. அதனால் நான் மறுநாளே மருந்து அடிச்சு விட்ருவேன். சும்மா பரவாயில்ல லேசாக அடிச்சு விட்ருவேன். அவ்வளோதான் இந்த வீடியோ. இந்த வீடியோ முடிச்சுக்கலாம் இதோட. வேறு எதுவும் உங்களுக்கு டவுட்டு கீழே இருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்டில் போட்டுவிடுங்க. கண்டிப்பாக நான் அதுக்கு ஆன்சர் பண்ணுறேன்.